சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என ஆறு வகையான பிரிவுகள் ஒன்றுபட்டதே இந்து சமூகம். கயிலை நாதனாம் சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக வணங்குதல் சைவமாகும். திருமாலாம் நாராயணனை முழுமுதற் கடவுளாக வணங்குதல் வைணவமாகும். விநாயகரை முழுமுதற் கடவுளாக வணங்குதல் காணபத்தியமாகும். கௌமாரம் என்பது முருகப்பெருமானை முழுமுதற் கடவுளாக வணங்குதலாகும். சௌரம் என்பது கிராம தெய்வங்களாக வணங்கப்படும் மதுரை வீரன், முனீஸ்வரன், மாரியம்மன், பேச்சியாயி உள்ளிட்ட பல்வேறு காவல் தெய்வங்களை முழுமுதற் கடவுளாக வணங்குதலாகும். இவ்வகையில் சக்தி என்றழைக்கப்படும் பார்வதி தேவியை முழுமுதற் கடவுளாக வணங்குதல் சாக்தமாகும். இவற்றில் சாக்தம் எனப்படும் சக்தி வழிபாடும் சௌரம் எனப்படும் மாரியம்மன் வழிபாடும் ஒன்றுக்கொன்று நெருங்கி பின்னி பிணைந்தவை. மாரியம்மன் என்பது பொது பெயராகவும் தீர்த்து வைக்கும் பிரச்சனைகளுக்கு ஏற்ப பல்வேறு சிறப்பு பெயர்களை இணைத்து பயபக்தியுடன் வணங்கப்படுகிறாள். இவ்வகையில் பக்தர்களை பரவசப்படுத்தி தக்க பலன்களை வழங்கி தன்னிகரற்று விளங்குபவள் கருமாரியம்மன். எத்தனையோ திருத்தலங்களில் கருமாரியம்மன் பிரசித்தம் என்றாலும் சென்னை திருவேற்காட்டில் திருவருள் புரியும் கருமாரியம்மன் அகில புகழ் கொண்ட அம்மனாவாள். முன்னொரு காலத்தில் தமிழகத்தின் தென் மண்டலத்தில் பிறவிப் பயன் காரணமாக ஒருவள் கணவனை இழந்து நான்கு குழந்தைகளுடன் மறுவேளை சோற்றுக்கே மல்லாடிக் கொண்டிருந்தாள்.
அண்டி பிழைக்க தொண்டை மண்டலம் புகுந்து ஊரார் அனுமதியோடு ஒதுக்கு புறமாய் குழந்தைகளோடு தங்கியிருந்தாள். ஒருமுறை அடாத மழை விடாமல் பெய்தது. ஒரு விறகு கட்டுக்குள் ஒதுங்கியிருந்த கருநாகம் ஒன்று அவளை தீண்டியது. மூச்சற்று போனாள். குழந்தைகள் கதறினர். இடுகாட்டுக்கும் கொண்டு செல்ல முடியாத இக்கட்டான நிலை. செய்வதறியாது திகைத்தனர். ஊரார் உதவியை நாடினர். ஒரு தினம் கடந்து மறுதினம் பிணத்தினை சுட்டெரிக்க பொதுக்காசு செலவு செய்து சுடுகாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டாள். அப்போது அங்கே மூனையிலே மூதாட்டி ஒருவள் வீற்றிருந்தாள். காரியம் செய்ய வந்த சலவை தொழிலாளியிடம், உன் வீட்டு அடுக்களையில் கலயத்தில் உள்ள கூழினை கொண்டு வந்து பிணத்தின் வாயில் ஊற்று, பிழைத்துக் கொள்வாள் என்று கூறினாள். பிதற்றல் என்றே அனைவரும் பொறுத்துக் கொண்டாலும் எதுவோ எண்ணத்தை உந்தச் செய்ய அதன்படியே செய்தனர். பிணத்தின் வாயினை பிளந்து கூழினை ஊற்றினர். வாயினில் கூழ் பட்டதுமே அவ்விடமே கிடுகிடுக்க அதிசயத்திலும் அதிசயமாய் இறந்து இரண்டு நாட்களாகிய பிணமது எழுந்து நின்றது ஓங்காரமாய். அருகிலிருந்தோர் அரண்டு போயினர். அமானுஷ்ய சக்தியின் அதிரடியோ என அலறி ஓடினர். அதே வேளையில் கூழினை ஊற்றச் சொன்ன கூன்முதுகு மூதாட்டி இருந்த தடயமது தெரியாத வகையினிலே மறைந்து போனாள். ஓங்காரமாய் எழுந்த பிணம் ஆஸ்வாசமாய் அசரீரியாய் கூறியது, அஞ்ச வேண்டாம், நானே கருமாரி. இத்தலத்தில் நித்திய தேவியாக திவ்யமாக குடிகொள்ளவே கருணை கொண்டுள்ளேன். நான் வாழ வந்த குலத்தில் வாழையடி வாழை வம்சா வழியாக ஒருவர் பின் ஒருவராக குடிகொண்டிருப்பேன் என்றே கூறிவிட்டு காற்றோடு காற்றாய் கலந்து போனாள்.
ஏழு தவசிரேஷ்டர்களை கொண்டு நான் இந்த உலகத்தில் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு நான் வாக்கு தேகதை தேவதையாக வந்து இந்த உலகத்தினுடைய தர்மத்துக்கு உரியவளாக நின்று காப்பேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறார்.
மறுநாள் அக்குடும்பத்தில் ஒருவருக்கு அம்மன் வழிகாட்ட சிறிது தூரம் நடந்து சென்று திரிசூலம் நட்டு வைக்க அவ்விடமே இன்று திருவேற்காடு அம்மனின் திருத்தலம்.
திருவேற்காடு கருமாரியம்மன் தான் கோயில் கொள்ள தெரிவு செய்த குடும்பத்தின் வழித்தோன்றல் ஸ்ரீ மதுரை முத்து சுவாமிகள் அவர்களின் அரிய முயற்சியிலும் அம்மன் அடியவர்கள் பலராலும் அற்புதமாக எழுப்பப்பட்டதே திருவடிசூலம் கருமாரியம்மன் திருக்கோயில். சென்னையில் இருந்து நரசிம்மர் கோயிலான சிங்கப்பெருமாள் கோயில், அதையடுத்து அகோர வீரபத்ரர் அருள் பாலிக்கும் அனுமந்தபுரம் ஆகிய திருத்தலங்களின் வழியாக பதினைந்து கிலோமீட்டர் பயணித்தால் திருவடிசூலம் எனும் திருவூரை அடையலாம். திருவடிசூலம் என்னும் திருவூரில் கோவர்தனாம்பிகை உடனுரை இடைச்சுரநாதர் என்னும் ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில் உள்ளங்களை கொள்ளை கொண்டு கோலோச்சுகின்றனர். இவ்வரிசையில் இணையிலா இன்முகத்தவளாக எழுந்தருள்கிறாள் கருமாரியம்மன். மலைகள் சூழ்ந்து மனம் கவர்ந்து நன்னீர் தந்து பன்னீராய் குளிர்ந்து நம் செந்நீரை சாந்தப்படுத்தி ஆனந்த கண்ணீரை ஆறாகச் செய்பவள் அன்னை கருமாரியம்மன். அருள்மிகு திருவடிசூலம் கருமாரியம்மனை குறித்து அறிய வேண்டுமானால் தற்போது நடைபெறும் கலியுகத்தின் துவக்கத்திற்கு செல்ல வேண்டும். யுகங்கள் மொத்தம் நான்கு. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். சராசரியாக மக்கள் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் உயரத்துடனும் ஒரு சிறு அளவிலான அறநிலையுடன் மட்டுமே மக்கள் வாழ்வார்கள் என அறுதியிட்டு கூறப்பட்டு அதன்படியே இயங்கி வருவது கலியுகம். கலியுகம் தொடங்கியது கிமு மூவாயிரத்தி நூற்றி இரண்டாம் ஆண்டு என கணக்கிடப்படுகிறது. உமையொரு பாகனாய்க் கொண்டு உமா மகேஸ்வரனென்று உலகத்தார் உய்ய வழி செய்யும் உன்னத தெய்வமாம் சிவனையும் சக்தியாம் அம்பாளையும் இக்கலியுகம் பிறக்கப் போவதை முன்னிட்டு தேவர்கள் தவசீலர்கள் அனைவரும் சரணடைந்தனர். கலியுகத்தில் நடைபெறப் போகும் கொடூரங்கள் குறித்து அச்சம் தெரிவித்தனர். அருள் தந்து ஆட்கொள்ள அனைவரும் பிரார்த்தித்து நின்றனர்.
ஆழ்ந்து சிந்தித்து அமைதி புன்னகை தவழவிட்டு அம்பிகை நாதன் உமையவளை உற்று நோக்க அவள் கூறினாள், கலியுகத்தின் தீமைகளில் இருந்து களங்கமில்லா மக்களை காக்க, விஷச் செயல்கள் வீரியம் தணிக்க நாங்கள் காலடி வைப்போம் எனக் கூறி கால் பதித்த இடமே இன்றைய திருவடிசூலம்.
மாந்தர்களை எல்லாம் நன்னெறிப்படுத்தவும் அன்னையவள் சிவனுடைய செங்கோலை கையில் கொண்டு ஐந்து தொழில்களையும் தனது உடைமையாக்கி ருத்ரனுடைய திருச்சாம்பலை, திருமேனி திருச்சாம்பலை பெற்றுக்கொண்டு இக்கலியுகத்தில் கருணைக்குரிய தேவதையாய் கருமாரி கருமாரி எனும் திருநாமத்தில் அவதாரம் புரிந்தாள்.
இறைவன் இறைவியின் திருப்பாதங்களின் அச்சு திருவடி சூலத்தின் வனப்பகுதியில் உள்ள ஒரு மலை குன்றின் மீது பதிந்துள்ளது. இதனை கண்ணுற்று கைகூப்பி தொழும்போது கலியுகத்தின் பாவக் கரைசலாக நம் கண்ணீர் துளிகள் கற்பாறையை தழுவுகிறது. இம்மலை குன்றில் பல காலம் முன்னர் ராஜகோபாலசாமி என்னும் பெயரில் சித்தர் ஒருவர் குடிகொண்டிருந்திருக்கிறார். அவரே இறைவன் இறைவியின் பாதங்களின் சுவடுகளை பாசமுடன் வழிபாடு செய்திருக்கிறார். எங்குமில்லாத அதிசயமாக கருநாகங்கள் அதிகம் வசிக்கும் பகுதி திருவடிசூலம் பகுதியே. இதுவே கருமாரி அம்மனின் அருமை அடையாளமாக விளங்கும் கருநாகங்களின் விருப்பமான குடியிருப்பாகும்.
ரோமன் விட்டேகர்னு ஒருத்தர் இருக்கார், கிண்டி பாம்பு பண்ணையில் இருக்கிறவர். அவர் இங்கே பாம்பு பண்ணை வச்சிருக்காரு. அவர் சொன்னார், இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் கருநாக வனம் இருக்குது, கருநாகங்கள் மட்டும் வசிக்கிறது, கிங் கோப்ரா. அது குறிப்பாக செங்கல்பட்டு மா அதாவது செங்கல்பட்டு வட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருவடி சூலத்தில், அதுவும் கோவிலாந்தாங்கல் இருக்கிற இடத்துல, இந்த இடத்துல தான் இருக்குது, கோயில் தாங்கல் தான் இருக்குன்னு சொன்னார்.
ஒருமுறை கனவும் இல்லாமல் நினைவும் இல்லாத ஒரு பரவச நிலையில் ஸ்ரீ மதுரை முத்து சுவாமிகளுக்கு சூட்சம ரூபமாய் சூலநாயகனாம் சிவனும் சுந்தர நாயகியாம் அம்பிகையும் காட்சி கொடுத்துள்ளனர். அத்தகைய பரவச நிலையில் ஸ்ரீ மதுரை முத்து சுவாமிகள் கண்ணுற்ற இடம் அச்சு அசலாக திருவடி சூலத்தின் மலை குன்றுகளுக்கு இடையே தென்பட, அதன்படியே அம்பிகை என்று கருமாரி அம்மனாக ஐம்பத்தி ஓரு அடி உயரத்தில் ஒரே கல்லினில் செதுக்கப்பட்ட சிற்பமாய் செம்மாந்த நாயகியாய் அருளாற்றல் வழங்க அன்போடு எழுந்தருள்கிறாள்.
இருபத்தி ரெண்டு அடி ஆழத்தில் ஒரே கல், ஐம்பத்தி ஒரு அடிக்கு மேலாக ஒரே கல், அதுக்கு கீழேயும் கல் கிடையாது, அதுக்கு மேலேயும் கல் கிடையாது. அதில் அம்பாள் உத்தரவு பேரில் அம்பாளுக்காக கிடைக்கப்பட்ட மகா சுயம்புன்னு தான் சொல்லணும் இதை. அந்த சுயம்புல அம்பாளுடைய திருமேனியை வடித்தோம். அம்மனுக்கு முன்னாடி ஒரு புத்து இருந்தது, அது உள்ளுக்குள்ளேயே அழுந்தி போச்சு. அங்கே முன்னாடி ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்குள்ள மேலே நின்று பார்த்துட்டு அந்த பாம்பு உள்ளே போயிடுது. அப்போ நான் சொன்னேன், எங்களுடைய தலைமுறைக்கு இவ தான் க கருமாரி தான் க தாயாக வந்து க பாம்பு உருவமாக தானே வந்தா, அதனால் இப்போ வந்திருக்கா, இப்போ வந்து இந்த காட்சியை கொடுத்து உள்ளே போயிருக்கணும். ஆமாம், இதுக்கு மேலே நாங்கள் பதில் சொல்கிறதுக்கே கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இங்கே தான் வைக்கணும்னு அம்பாள் உத்தரவு பேரில் இங்கே வந்து அமர்ந்தா.
திருக்கோயிலின் நுழைவாயினுள் நுழைந்தவுடன் வலது புறத்தில் பிரபஞ்சத்தின் பெரும் சக்தி பிரத்யங்கரா தேவி கரங்கள் நான்குடன் அவற்றில் அறம் தழைக்கச் செய்து அகிலம் சிறக்க பிரமிக்க வைக்கும் நிலையில் பிரம்மாண்டமாய் வீற்றுள்ளாள். இடது புறத்தில் சங்கு சக்கரதாரியாக புஷ்பங்களின் புது பொலிவுடன் விஷ்ணு துர்க்கை வியனுலகை காக்க விஸ்வரூபதாரியாக வீற்றுள்ளாள். அதனைத் தாண்டி முன்னோக்கிச் சென்றால் அணுக்கமான சாஸ்திரங்களின் அதீதமான அடிப்படையில் நுணுக்கமாய் நேர்த்தியாய் அமைக்கப் பெற்றுள்ள பீடத்தின் மீது விண்ணுக்கும் மண்ணுக்கும் நெடுங்கோடாய் நீண்டு கமலம் எனப்படும் தாமரையின் வடிவினில் அழகாய் மலர்ந்தும் மலராத அமைப்பினில் வடிவமைந்த திரிசூலம் முக்திக்கு வழி செய்து பக்திக்கு அருள் செய்யும் சக்தியின் வடிவமாய் அக்கறையோடு அருள் பாலிக்கிறது.
முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஒரே கல்லினால சூளம். அந்த சூளத்தில் ஒன்பது நவக்கிரகங்கள், நவக்கிரகங்கள் ஒன்பது, அஷ்டதிக்கு பாலகர்கள், சப்த சப்த மாதர்கள், சப்த ரிஷிகள், சன்மதங்கள், பஞ்ச மூலங்களாகிய சதாசிவம், நான்கு வேதங்கள், நான்கு யுகங்கள், மூன்று சக்திகள், ஆயிரம் தலங்களுடைய தாமரை, அதற்கு மேல் இரண்டு பாதங்கள், ஞானத்தினுடைய சுரூபமாக ஏக சூலமாக இருக்கிறது. முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் சூலம்.
அதன் கீழே ஊர் பெயருக்கான பொருத்தமுடன் ஒப்பற்ற அழகுடன் கருமாரியின் திருவடிகள் பெரு நெகிழ்வை தருகின்றன. ஆண் பெண் பேதமின்றி அனைவருமே அம்மனின் திருவடிகளில் சரண் புகுந்து குங்குமத்தால் அர்ச்சித்து வலம் வந்து வணங்கும் ஆன்மீக அனுமதி அனைவரையும் ஆட்கொள்கிறது.
துவாரகா யுகத்தில் கிருஷ்ணனுக்கு மாயையாக நின்று துணை புரிந்தாள் அன்னை. கருவிட்டு கருமாறி அவன் வந்து அவள் அவள் வந்து கருவிட்டு கருமாறி நின்றதினால் துர்க்கையா காட்சி கொடுத்து கம்ச வதங்களை புரிந்ததினால் அவள் கருமாரி என்ற திருநாமத்தில் இந்த யுகத்தில் அவதரித்தாள்னு சொல்லுவாங்க.
அடுத்து அண்ணாந்து பார்த்தாலே அயர வைக்கும் அருமையான கூடாரம் அர்த்த மண்டபமாய் அமைந்திருக்க, இங்கு சுவாமி ஐயப்பன் மேலும் சதிகளை சாய்த்து விதிதனை சீர் செய்ய சாட்டை எடுத்து தர்மம் காக்கும் கருப்பண்ணசாமி எனும் காத்தவராயன் ருத்ராட்ச மாலையுடன் அருள் பாலிக்க, அருகிலேயே சக்தியே சூலமாய் சூலமே சக்தியாய் பல நிலைகளில் பரவசமூட்டுகிறது. சக்தி உமையம்மை சூலினியாக விளங்கி சுப்பிரமணியனுக்கு தந்த வேலானது இங்கு வெற்றி வேலாக மலர்ந்த பத்மமாய் மகிழ்வினை தருகிறது. இதன் பின்னே சகல அம்சங்களும் சொரூபத்தில் அமைந்திருக்க சக்தியின் வாகனமாம் சிம்மம் சிற்பக்கலையின் தொன்மை சான்றாக கர்ஜிக்கும் தோரணையில் பிளந்த வாயினுள் உருண்டை வடிவக் கல்லொன்று உருளும் வகையில் விளங்கி ஆச்சரியப்படுத்துகிறது. இதன் நேர் எதிரே கண்டங்களையும் அண்டங்களையும் காக்கும் கருமாரி உற்சவ மூர்த்தியாக அற்புதமாய் எழுந்தருள்கிறாள். மகாதேவனின் மனைவியாம் கருமாரி நாயகி மகா தெய்வமாய் மாவிளக்கொளியில் மந்தஹாசமாய் புன்னகைக்கிறாள். பேரெழில் தன்னில் சீர்தனை கொண்டு பெருமை பொங்க வீற்றிருந்து பாரபட்சமில்லாமல் பெறப்படும் சங்கல்பங்களுக்குப் பின் அபிஷேகம், ஆராதனை அனைத்தையும் ஏற்கிறாள்.
அருகிலேயே தெற்கு நோக்கி முகம் பார்த்திருக்கும் அகண்ட விளக்கு.
தெற்கு முகமாக பார்த்து விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு முகமாக பார்த்து விளக்கு ஏற்றுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தியினுடைய சுரூபமாக வாக்கு தேவதையாக இருக்கிறதால இங்கே தென்முகம் பார்த்து விளக்கு எரியறது.
விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, சூரியன், சங்கநிதி ஆகியோர் இடதிலும் முருகன், பிரம்மா, மகாவிஷ்ணு, சந்திரன், பத்மநிதி ஆகியோர் வலதிலும் இருக்க ஒளிரும் தீபம் சக்தியின் ஸ்வரூபமாய் புத்திக்கு புத்துணர்ச்சி தருகிறது. தொன்மை புகழுடன் தன்மையுடன் விளங்கும் திருவடி சூலத்தில் எழுந்தருளும் கருமாரியம்மனை கவனத்தில் கொண்டு புத்தியினை சீரமைத்து பக்தியுடன் வணங்குவதால் கைமேல் கிட்டும் பலன்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. குழந்தை இல்லாத குறை களையப்பட்டு வம்சம் தழைக்கும் வழி கிடைக்கிறது. வல்வினைகள் தொல்வினைகள் ஆகிய அனைத்தும் அடையாளம் தெரியாத வகையில் தொலைந்து போகின்றன. பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நிர்கதியாய் இருப்போருக்கும் நற்கதி வழங்குகின்றது. அறிந்து செய்வது, அறியாமல் செய்வது என்பன போன்றவற்றால் விளைகின்ற பிரம்மஹத்தி தோஷங்கள் கூட விலகி திறம்பட வாழ்க்கையை அறம்பட காக்கிறது. ஜாதக கட்டங்களில் விளையும் தோஷங்களையும் போக்குகிறது. சகல விதமான சம்பத்துகளையும் வழங்கி சந்தோஷம் தருகிறது.
அம்பாலே சாட்சாத் தாயாக நின்று எல்லாவற்றிற்கும் பரிகாரமாகி எல்லோரையும் நலம் பெற காக்கின்றாள் அன்னை கருமாரி. அவள் திருவடி நாடுங்கள், திருவடி சூலத்தை நாடுங்கள்.
கலியுகத்தினை ரட்சிக்க சூலினியான அம்பிகை திருவடி சூலத்தில் எழுந்தருளி திக்கெலாம் இருக்கின்ற பக்தர்களுக்கு லௌகீக வாழ்க்கைக்கான வல்லமை வழங்கவும் அருளெனும் வரமருள ஒரு பரிகார தேவியாய் பாசமுடன் காத்திருக்கிறாள்.